எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பப்பாளி இலையோட நன்மைகளை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பப்பாளி இலையின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அன்றாட நாம் சாப்பிடும் பழங்களில் இருக்கும் மருத்துவ தன்மைகளை விட அதன் இலை, பூ, பட்டை, வேர் இது போன்ற மற்ற பாகங்களிலும் அதிக மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. அந்த வகையில பப்பாளி இலை முக்கிய பங்குன்னு வகிக்குது. இந்த இலையில ஃபைட்டோ நியூட்ரியன்ட்டுகள், என்சைம் போன்ற நிறமிகளும், கால்சியம், பொட்டாசியம், சோடியம், மேக்னீசியம் மற்றும் இரும்பு போன்ற கனிம சத்துக்களும் அதிகமாக இருக்குது. எனவே தான் பப்பாளி இலையில ஜூஸ் செய்து குடிச்சுன்னு வந்தோம்னு வச்சுங்களேன், ஏராளமான நன்மைகளை நம்ம பெறலாம். நமது உடம்புல ஓடும் ரத்தத்துல இரத்த தட்டுக்கள் குறைந்தா அது பல்வேறு நோய்களை ஏற்படுத்தும். இதனால பப்பாளி இலை ஜூஸ் குடிச்சு வரும்போது இரத்த செல்களின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யலாம். பப்பாளி இலையின் சாறு நமது உடம்பில் உள்ள கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மஞ்சள் காமாலை, கல்லீரல் புற்றுநோய் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்கும். நமது உடம்பில் உள்ள வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களிடமிருந்து எதிர்த்து போராடி மலேரியா, dengue காய்ச்சல், புற்றுநோய் போன்ற ஆபத்தான நோய்களிடமிருந்து நம்ம பாதுகாக்கும். அன்றாட நம் பப்பாளி இலை சாறுன்னு குடிச்சிட்டு வந்தோம்னா அது நமது உடம்பின் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க செய்யுமாமா. உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகளை தடுக்குதாமா. வயிற்றில் ஏற்படும் செரிமான பிரச்சனையும், ஒவ்வாமை, அலர்ஜி போன்ற சரும பிரச்சனையும், ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சி, நீரிழிவு போன்ற பிரச்சனையும் தடுக்குதாமா. இதை நீங்க இதை டெய்லி குடிச்சிட்டே வாங்க. பப்பாளி இலைய காலையில ஒரு கால் டம்ளர் அரைச்சி ஃப்ரெஷ் ஜூஸாவே குடிங்க. வடிகட்டிட்டு தண்ணி கலந்த தண்ணி ஊற்றி தான் அரைக்க முடியும். அதை அரைச்சிட்டு குடிங்க. பப்பாளி இலை நடுவில் உள்ள காம்பு நரம்பு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை நீக்கிட்டு இது பண்ணுங்க. அதே மாதிரி பப்பாளி காய், பப்பாளி பழம் இது எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது. டெய்லி ஏதோ ஒரு வகையில பப்பாளியை சேர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒன்று. சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஏதாவது தவறாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.